அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து இன்று முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாகத்தான் நம்ம வீடியோல பார்க்கிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழக அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து இன்று முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. 2003ஆம் ஆண்டோடு முடிவுக்கு வந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என்றும் அரசு துறைகளில் உள்ள ஏராளமான காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு ஆசிரியர்கள், ஊழியர்கள் மற்றும் பணியாளர்கள் கூட்டமைப்பான ஜாக்டோஜியோ தொடர்ந்து போராடி வருகிறது. அண்மையில் கூட போராட்டம் நடத்தியது. அந்த போராட்டத்தின் தொடர்ச்சியாக மறியல் போராட்டம் மேற்கொள்ளப் போவதாக அறிவித்திருந்தார்கள். தொடர் போராட்ட அறிவிப்புகளை தொடர்ந்து சென்னை தலைமை செயலகத்தில் கோரிக்கைகள் தொடர்பாக அரசு தரப்பில் அழைத்து பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் சட்டசபை கூட்டத்தொடரில் பட்ஜெட் அறிவிப்பில் கோரிக்கைகள் தொடர்பான அறிவிப்பு இடம்பெறும் என்ற நம்பிக்கையில் மறியல் போராட்டத்தை அரசு ஊழியர்கள் கூட்டமைப்பு ரத்து செய்திருந்தது. சமீபத்தில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்த தமிழ்நாட்டின் 2025-26ஆம் நிதியாண்டிற்கான பட்ஜெட்டில் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து எந்த அறிவிப்பும் வெளியாகவில்லை. கடந்த 4 ஆண்டுகளில் எந்த அறிவிப்பும் அரசு வெளியிடாததால் அரசு ஊழியர்கள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். இந்நிலையில் ஜாக்டோஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் தலைமையில் நடந்த கூட்டத்தில் பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டிருந்தது. இது பற்றி அவர்கள் கூறும்போது, தமிழக பட்ஜெட்டில் எதிர்பார்த்த அறிவிப்புகள் இல்லாதது ஏமாற்றத்தை கொடுக்கிறது. இதனிடையே தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், நீண்ட நாள் கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டம், 2004-2006ஆம் ஆண்டு தொகுப்பூதிய பணிக்காலம், இடைநிலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாடு, ஊக்க ஊதியத்தை பழைய முறைப்படி வழங்குதல், மருத்துவ காப்பீடு திட்டத்தில் 100% கட்டணமில்லா சிகிச்சை உறுதிப்படுத்துதல் போன்ற எதிர்பார்த்த அறிவிப்புகள் இல்லாதது ஏமாற்றம். இது மிகுந்த அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது என்று அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் இந்த கோரிக்கைகளை தமிழக அரசு ஆலோசித்து வருவதாகவும் இது குறித்து விரைவில் நல்ல முடிவை அறிவிக்கும் என கோட்டை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நன்றி, வணக்கம்.